Hari Om. Gururbrahma channel நேயர்கள் அனைவருக்கும் தினசரி தொடர்ந்து பார்த்தும் கேட்டும் நல்லாதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் அனைவருக்கும் கூட அடியனுடைய முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நமஸ்காரம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்ததான சங்கத்தமிழ் மாலை திருப்பாவை பாசுரம் பதினொன்று கற்றுக்கொள்வோம். கற்று கற்று கறவை கறவை கணங்கள் கணங்கள் பல பல கறந்து கறந்து செற்றார் செற்றார் திரளழிய திரளழிய சென்று சென்று செருச்செய்யும் செருச்செய்யும் குற்றமொன்றில்லாத குற்றமொன்றில்லாத கோவலர்த்தம் கோவலர்த்தம் பொற்கொடியே பொற்கொடியே புற்றரவல்குள் புற்றரவல்குள் புனமையிலே புனமையிலே போதராய் போதராய் சுற்றத்து சுற்றத்து தோழிமார் தோழிமார் எல்லாரும் எல்லாரும் வந்து வந்து நின் நின் முற்றம் முற்றம் புகுந்து புகுந்து முகிழ்வண்ணன் முகிழ்வண்ணன் பேர்பாட பேர்பாட சிற்றாதே சிற்றாதே பேசாதே பேசாதே செல்வ செல்வ பெண்டாட்டி பெண்டாட்டி நீ நீ எற்றுக்குறங்கும் எற்றுக்குறங்கும் பொருளேலோ பொருளேலோ ரெம்பாவாய் ரெம்பாவாய்.
கற்று கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழிய சென்று செருச்செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே புற்றரவல்குள் புனமயிலே போதராய் சுற்றத்து தோழிமாரெல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகிழ்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ எற்றுக்குறங்கும் பொருளேலோரெம்பாவாய். கற்று கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரழழிய சென்று செருச்செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே புற்றரவல் குல் புனமயிலே போதராய் சுற்றத்து தோழிமாரெல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகிழ்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ எற்றுக்குறங்கும் பொருளேலோரெம்பாவாய் என்பதாக ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்ததான திருப்பாவையினுடைய பதினொன்றாவது பாசுரம் அமைந்திருக்கிறது. இந்த பாசுரத்தினாலே எம்பெருமானுடைய திருநாமங்களை பாட வேண்டும் என்பதை ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் திரும்ப திரும்ப வலியுறுத்தி சொல்லுகிறார். நாம சங்கீர்த்தனம் செய்வது அவ்வளவு உசத்தியான விஷயம் என்பதை திரும்ப திரும்ப சொல்லுகிறார். இந்த பாசுரத்தினுடைய அடியேனுடைய பொருள் விளக்கம் இந்த வீடியோவினுடைய டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்திருக்கிறேன். தாங்கள் அந்த லிங்கை கொண்டு பாசுரம் பதினொன்றினுடைய அடியேனுடைய பொருள் விளக்கத்தை அறிந்து கொள்ளலாம். பாசுரத்தினுடைய பொருள் விளக்கம் உணர்ந்து பொருள் உணர்ந்து பாசுரத்தை பாராயணம் செய்வது மிகவும் நல்லது. அப்படி பாராயணம் செய்வதினாலே நம்முடைய இல்லங்களிலே செல்வம் தங்கும், ஆண்டாள் நாச்சியாருடைய அனுகிரகம் கிட்டும், எம்பெருமாள் ஸ்ரீமன் நாராயணனுடைய திருவருள் நிச்சயமாக நமக்கு கை கொடுக்கும். திருப்பாவை திவ்ய பிரபந்தத்தை பாராயணம் பண்ணுவோம். அனுதினமும் மனசு உவந்து மனப்பூர்வமாக பக்தி பூர்வமாக அனுபவித்து அனுபவித்து சொல்லுவதினாலே, அப்படி பாராயணம் செய்வதினாலே உயர்ந்ததான செல்வங்கள் நமக்கு கிடைக்கும், பகவானுடைய திருவருளும் கிடைக்கும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.